பவிமா, நாங்க செஞ்சதெல்லாம் தப்பு தான். அதுக்காக நீ என்ன தண்டனை கொடுத்தாலும் ஏத்துக்கிறோம். தயவு செஞ்சு இந்த பிரியாணி மட்டும் வேண்டாமா.
ஆமாம் பவி, இத சாப்பிட்டுட்டு எங்க உசருக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா வச்சுக்கோ, அப்புறம் நீதான் அம்மாவுக்கு பதில் சொல்லணும்.
ஓ,
அம்மாக்கு மட்டும் இல்ல, சொந்த வீட்ல உள்ளவங்களையே சோத்த போட்டு கொன்னுட்டேன்னு போலீஸ் கூனி பதில் சொல்ல வேண்டியது இருக்கும்.
ஓ, என்ன மிரட்டி பாக்குறீங்களா? இந்த போலீஸ், ஜெயிலு, கேஸு இது எல்லாத்தையும் நான் ஏற்கனவே பார்த்துட்டேன். அதனால இத வச்சு பயமுறுத்தலான்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு வேற வழியே இல்ல. நீங்க இத தான் சாப்பிடணும். சாப்பிடுங்க.
என்ன பவி, எல்லாம் சாப்பிட உக்காந்தாச்சா? என்ன சாப்பாடு? அட பிரியாணியா? எல்லாருக்கும் ஸ்பெஷலா பண்ணிருக்க போல. சரி, எனக்கும் அப்படியே ஒரு பிளேட்ல போடு.
இல்ல அர்ஜுன், நீ இத சாப்பிடக்கூடாது.
ஏன்?
சாதா பிரியாணினா நீ சாப்பிடலாம்.
புரியலையே மாமா.
அது ஒண்ணும் இல்ல அர்ஜுன், இவங்க எல்லாருக்கும் உடம்புல பிரச்சனை இருக்கிறதுனால இவங்களுக்கு ஸ்பெஷலா ஒரு பிரியாணி பண்ணி அதுல நாட்டு மருந்து கலந்து வச்சிருக்கேன். அத்தைக்கு ஹார்ட் ஆபரேஷன் பண்ணிருக்காங்க, மாமாவுக்கு பிபி, சித்தப்பாவுக்கு சுகர், சித்திக்கு ஹை கொலஸ்ட்ரால். அதனால இவங்க நார்மல் சாப்பாடே சாப்பிடக்கூடாது. இனி பத்திய சாப்பாடு தான் சாப்பிடணும். அதுக்காக தான் இப்படி ஏற்பாடு பண்ணிருக்கேன்.
அதான் எனக்கு ஒன்னும் இல்லல்ல பவி, நான் ஏன் இதை சாப்பிடணும்? எனக்கு மட்டும் வேற ஏதாவது கூட.
அடி பாவி, நைஸா இவ மட்டும் நழுவ பாக்குறாளே.